அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தெய்வமே, உம்முடைய போதனைகளும் வாழ்க்கை முறையும் பிற போதகர்களிடமிருந்தும் மறைநூல் அறிஞர்களிடமிருந்து வித்தியாசப்பட்டது. அவர்கள் தங்கள் பேரும் புகழும் மக்கள் மத்தியில் நிலைக்க வேண்டும். தற்பெருமையோடு, வீணான பகட்டோடு, அதிகாரத்தோடு, அடக்கியாளும் எண்ணத்தோடு இருக்க ஆசைப்பட்டார்கள். அவர்களின் போதனை, இறை சட்டங்களை எடுத்துரைப்பது எதுவும் அவர்களது வாழ்க்கையை தொடவில்லை, வரவில்லை. தாங்கள் வாழாத, வாழ முடியாத ஒவ்வொன்றையும் மக்கள் வாழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். தாங்கள் சுமக்க இயலாத சுமைகளை மக்களின் தோள் மேல் சுமத்தினார்கள். ஆனால் நீர் மக்களோடு மக்களாக இருந்தீர், வாழ்ந்தீர். உமது எளிமையான போதனை, அணுகுமுறை, மக்களை தேடிச் செல்லும் விதம் மக்களை தொட்டது. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்கிற ஆர்வம் உம்முடைய மனதுக்குள் இருந்தது. அதை செயல்படுத்தும் விதம் மற்ற அனைவரிடமிருந்தும் உம்மை வித்தியாசப்படுத்தியது. உமது போதனை உமது உண்மை உள்ளத்திலிருந்து, வாழ்விலிருந்து வந்ததால் அதில் நான் உனக்கு சொல்லுகிறேன் என்ற அதிகார துணி தெரிந்தது. இந்த அதிகார துணி அடக்கி ஆள் அல்ல, தன்னை போல வாழ்வு வாழ நீ விடுக்கும் அழைப்பு. அந்த நன்மைத்தனத்தில் நாங்களும் இணைந்து வாழ அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.